இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்ச் கொடுவா மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கொடுவா மீன் வறுவல். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அம்மா,
என்னம்மா?
இன்னைக்கு என்ன சமையல், என்ன பண்ணுறீங்க?
அரைக்கீரை கடைய போகிறேன்.
அரைக்கீரை கடையலா?
ம் ம் கழுவுறேன்.
க்ளீன் பண்ணுறீங்களா? ம். அரைக்கீரைக்கு சைட் டிஷ்ஷு தொட்டுக்க என்ன பண்ண போகிறீங்க?
மீன் மீன் வறுக்க போகிறேன்.
என்ன மீன்?
கொடுவா சங்கரான்னு தோணுச்சு அப்பா.
ம் சரி, அப்பா ஃபிஷ்ஷு க்ளீன் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன்.
ம்
அப்பா போய் எடுத்துகிட்டு வரேன். நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு சொல்லுங்கள். அப்பா என்ன பண்ணுறீங்க?
ம் இது மீ மீன் ஆஞ்சுனுக்கிறேம்மா.
என்ன ஃபிஷ் இது? எவ்வளோ இது? அம்மா கொடுவா சங்கரன்னு சொன்னாங்க. எவ்வளோன்னு வாங்கிட்டு வந்தீங்க?
அதான் கொடுவா மீன் கொடுவா மீன்
ம்
இரநூறுபா.
இரநூறுபாவா?
ம்
கொடுவாவா கொடுவா சங்கராவா?
கொடுவா.
ஓகே சரி, க்ளீன் பண்ணுங்க.
கொடுவா சங்கரா இல்லை, கொடுவா மீன்.
ம் சரி சரி, க்ளீன் பண்ணுங்க. எவ்வளோ பெருசாக இருக்குது இதோட தலை.
ம் ம் ரெண்டு மீன்.
எத்தனை மீன் வாங்கிட்டு வந்தீங்க? ரெண்டு மீனா?
ம் அவன் இரநூ முந்நூறுரூவா நாங்கள் இரநூத்தம்பது நம்ம இரநூறுவாய்க்கு.
சரி ஓகே ஓகே, க்ளீன் பண்ணுப்பா.
ம்.
இன்னைக்கு எங்கள் வீட்டில் அம்மாவோட குக்கிங் தான். அரைக்கீரை கடையலுக்காக ரெடி பண்ணியிருக்காங்க. இதில் என்னம்மா போட்டிருக்கா? கீரை, தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, இப்போ மஞ்சத்தூளா, தண்ணி கொஞ்சமாக ஊற்றி வெந்ததும் கீரை கடைஞ்சிடலாம்.
பூண்டு ம்
சாப்பாடுலாம் வடிச்சாச்சா?
வறுத்தாச்சு.
கீரை கடைஞ்சிட்டிங்களா? ம்
இன்னும் கொஞ்சோண்டு அரைக்கணுமா?
ஓ செகண்ட் டைம்.
ம்
ஓகே, அரைச்சிட்டு வாங்க. இது என்னம்மா மசாலா போட்டு வச்சிட்டிங்க ஃபிஷ்ஷில்?
ம் ஊற வைக்கணும்.
ம் கலர்ஃபுல்லாக இருக்கே. நம்ம இது வரலையும் இந்த ஃபிஷ் வாங்கினது இல்லைல்ல?
நீங்கள் குழந்தையா இருக்குள்ள ஒரு தடவை வாங்கியிருக்கிறோம்மா செல்லம்.
எனக்கு ஞாபகமே இல்லை.
நீங்கள் குழந்தையா இருக்குள்ள அது அப்புறம் உங்களுக்கு தெரியாது.
குழந்தையா இருக்குள்ள வாங்கினதுனால ஞாபகம் இல்லை. இதில் ஒரு ப்ரான் இருக்குது.
ஒன்றும் இல்லை.
ம் நான் பார்க்கும்போது இதில் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அப்போ எத்தனை இருக்குது?
அஞ்சு ஆறு ஏழு நிறைய இருக்கு.
இதில் என்ன மசாலா போட்டீங்க? எப்பவும் போலையா?
ம்
இந்த மாதிரி நம்ம நார்மலாக போட்டு வச்சாலே சூப்பராக இருக்கும்ல.
ம் ம்
மிளகாய்த்தூள், பூண்டு, உப்பு, அவ்வளோதான் நம்மளோட வீட்டு மிளகாய்த்தூள்.
ம்
இப்படி போட்டு வச்சாலே சூப்பராக இருக்கும்.
ம்.
பசிக்குது எனக்கு. இப்போ தான் ஒரு வாழைப்பழம் வேறு சாப்பிட்டு வந்தேன். சமைச்சு கொடுங்க, சீக்கிரம் சாப்பிட்லாம்.
அது சார்ந்த வாழைப்பழம்.
தெரியல, நான் தான் ஒரே ஒரு கற்பூரவள்ளி வாழைப்பழம் சாப்பிட்டேன்.
ம்.
எனக்கு அரைக்கீரை புளி போட்டு கடைஞ்சா ரொம்பவே பிடிக்கும். செம்மையாக இருக்கும். புளிப்பா தக்காளி ஃப்ளேவரோட சூப்பராக இருக்கும். அம்மா கீரை தாளிக்கலையாம்மா?
தாளிக்கணும்ல செல்லம்.
கீரை தாளிக்கிறதுக்கு காஞ்ச மிளகா, கடுகு, அப்புறம் ஜீரகம் போட்டு தாளிக்க போகிறீங்களா?
வடகம்
மிளகம்.
எல்லாம் போட்டு பண்ணணும். கொஞ்சோண்டு வடகம்.
மீன் குழம்பு வைக்கலையாம்மா?
குழம்பு இல்லை, இன்னைக்கு கீரை கடைஞ்சிட்டு மீன் வறுக்கலாம்.
ம் ஓகே, இதுவும் சூப்பர் காம்பினேஷன். கீரைக்கு ஃபிஷ் ஃப்ரை செமையாக இருக்கும். ஃபிஷ் ஃப்ரைக்கு
ஆ, இன்னும் கொஞ்சம் புழிஞ்சிக்கலாம், பாதி பழம் புழிஞ்சிக்கலாம்.
தெரியுது, அதனால தான் கேட்டாங்க. லெமன் இருந்துச்சு.
ம்
இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய ஃபிஷ்ஷாக இருந்ததுன்னா லெமன் போட்டால் சூப்பராக இருக்கும். அதோட புளிப்பு டேஸ்ட்லாம் போதும் போதும், கொஞ்சமாக இருந்தாலே போதும்.
ம் இன்னும் புழியவா? ம்
அப்புறம் ரொம்ப புளிச்சதுன்னா என்ன பண்ணுறது? ஃபிஷ் ஃப்ரைக்கு ரெடி பண்ணிட்டாங்க. கீரை கடையிலும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃபிஷ் ஃப்ரை பண்ணிட்டா இன்றைக்கி நம்ம லஞ்சு சூப்பராக சாப்பிட்லாம். இது பலாக்கோட்டை தானேம்மா?
ஆமாம்,
இங்கே வச்சுருக்கீங்க?
அது செய்யலான்னு வச்சது அப்படியே கிடக்குது.
இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்?
சாம்பாரில் போடலாம், கார குழம்பு வைக்கலாம், தொட்டுக்கு செய்யலாம், வறுக்கலாம், பொரியல் பண்ணலாம், எல்லாமே செஞ்சு சாப்பிடலாங்க.
ம் ம் கொடுவா ஃபிஷ் ஆல்ரெடி சாப்பிட்டவங்க டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட போகிறேன். சின்ன வயசில் சாப்பிட்ருக்கேன்னு சொல்கிறாங்க, வாங்கியிருக்கேன். எனக்கு ஞாபகமும் இல்லை, டேஸ்ட் எதுவுமே எனக்கு ஞாபகமே இல்லை. இப்போ சாப்பிட போகிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கடவுள் கொடுவா. ஃபிஷ்ஷு திருப்பி விடுறாங்க அம்மா. ஃபிஷ் நல்லா ஃப்ரை ஆகினுக்கு. இந்த சவுண்ட்லேயே தெரியும் உங்களுக்கு எப்படி சவுண்டு கேட்குதுங்க பாருங்க. கிட்ட போய் எடுத்தால் ஃபோனில் அதோட அந்த புகைலாம் ஃபோனில் அட்டாக் பண்ணுது. அதனால அவங்க எட்டே காமிக்கிறேன். கொஞ்சம் லாங்காக நின்று காமிக்கிறேன். அம்மா ஃப்ளேவர் சூப்பராக இருக்குது. சீக்கிரமாக சமைச்சு கொடுங்க,
ம் சரிடா சரிடா.
பசிக்குது. அம்மா ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சா?
ஆமாம், ரெடி ஆகிட்டு இருக்கு.
சரி.
சுட சுட சாதம்,
ம் சுட சுட சாதம்.
சாதம்,
ம் அப்புறம்
கீரை, அரைக்கீரை கடையல், புளி போட்டு மீன் மீன் வறுவல்.
அப்புறம் சூப்பர் ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆகுது. ஓகே,
வாங்க சாப்பிட்லாம்.
சாப்பிடலாமே.
ம் வாங்க. ம்
இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாமா?
இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம்.
லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
எங்கள் வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க.
எங்கள் வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
நம்ம சேனல் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Okay, bye.
பாய்.